இந்நிகழ்ச்சியை இணைந்து வழங்குபவர்கள் கிருஷ்ணா பிஸ்கட் அண்ட் ஸ்வீட்ஸ், பெரியகடை வீதி மற்றும் கிளை, நடேசன் தெரு, மன்னார்குடி. சிவா டிஜிட்டல் வீடியோஸ், நடேசன் தெரு, மன்னார்குடி. சோழன் ஷூமார்ட், மேலராஜ வீதி, மசூதி எதிரில், மன்னார்குடி. RR Ramvilas jewellery and bankers, பாத்திரம் பர்னிச்சர் எலக்ட்ரானிக்ஸ், நடேசன் தெரு, பஸ் ஸ்டாண்ட் அருகில், மன்னார்குடி. மற்றும் Vaishnavi jewellery and bankers, VST complex, Iyer petrol bunk எதிரில், ருக்மணிபாளையம் ரோடு, மன்னார்குடி.
ஸோ வயசான காலத்துல என்னென்ன வேலை பார்க்குறது? ஓலையை கொண்டாந்து சேர்க்கறது எவ்வளோ கஷ்டமா இருக்கு. வீட்டுல கொண்டு ஒரு பொடி விளக்கமறு கிழிக்க முடியுதா? போட்டபடியே அப்படியே கிடக்கும். பொறுப்பே கிடையாது யாருக்கும்.
இந்த ஓலையை நானும் எத்தனை தடவை சொல்கிறேன், இந்த ஓலையை கொண்டாந்து இங்கே போட்டுட்டு கிளி கிளின்னா யார் கிழிக்கிறது? வீட்டில் இருக்கிற ஒரு பொம்பளை கிழிச்சிருவாளா? சாதாரண விளக்க மாத்திலேயே சந்திரமதி கூட்டு கூட்டுறா. கடையில் போய் வாங்கிட்டு வந்துடுறாங்க இந்த பஞ்சு விளக்கமாறுன்னு. எனக்கா முன்ன மாதிரி இருக்கு, இடுப்பை பிடிச்சிக்கிட்டு வலிக்குது. நான் என்ன செய்ய முடியும்? இதை கொண்டாந்து போட்டுட்டு பொம்புட்டு அது இதுன்னு திட்டிக்கிட்டு இருந்தா என்ன பண்ண முடியும்? எதுக்கு இதெல்லாம் எடுத்துக்கிட்டு வரணும்? அங்கேயே காட்டிலேயே போட்டுட்டு வரக்கூடாதா? வீட்டில் இருக்கிற கூட்டிடுவா, அப்படியே நிமித்திடுவா வேலை.
சும்மா நிறுத்து. நான் அப்பயே சொன்னேன், என் தங்கச்சி மூளை கட்டுவோம்னு. ஊருக்காட்டு வளர்ந்த புள்ள நம்ம தகுந்த விட்டு நடக்கும். நீ என்ன புரோக்கர் சொன்னாலும் பெரிய இடம் டவுன்ல இருந்து ஒண்ணா விட்ட. என்ன கேட்க சொல்ற? நீ கேட்க மருமோட.
அதுவும் தங்கச்சி மக வந்துட்டாலும் கிழிச்சு எரிஞ்சிட்டு போயிடுவா. போய்யா.
அதெல்லாம் வேலைக்கு போகணும். ஒரு சுடுதண்ணி போட்டு கொண்டு வா. சுடுதண்ணி சுடுதண்ணி கொண்டு வந்துடுறா. டீ போட்டு கொண்டு வா. வா. ஆமா ஆமா, குறைச்ச இல்ல நிறைச்ச இல்லன்ட்டு போ.
மட்டையை மட்டும் கட்டி கொண்டாந்து போட்டுட்டு கிழிக்கல பொழிக்கலன்னுங்கள. வயலுக்கு போனியே, என்ன ஆச்சு? எப்போ அறுக்கலாம்? கருதெல்லாம் எப்படி இருக்கு? தண்ணியெல்லாம் கதிர் நல்லா வந்திருக்கா? எப்போ அறுக்கலாம்?
என்ன குடுத்த டீயை வாயில் வைக்கிறதுக்குள்ள வழக்குன்னு குடுக்குற மாதிரி செய்து கேட்கறிய? வந்து டீ குடிக்க முடியா முத?
சுடுது, ஆத்தி கொடுக்கல. சரி, வயலுக்கு போனேன்னா என்ன வேதையில வரும் தெரியுமா உனக்கு? அறுப்புலாம் சாஞ்சி கிடக்கு, தண்ணி நிற்கிது, வடியாது. பக்கத்து வயக்காரன் அத்துக்கிட்டு இருக்கிறான். மிஷினுக்கு சொல்லிவிட்டு வந்தேன், தண்ணி கிடக்குன்னு உள்ளே இறக்க முடியாதுன்னு சொல்லிவிட்டான். பொறுப்பான ஆள் இருந்தா நான் அவஸ்தைப்பட வேண்டியிருக்கா? முகம் ஒருத்தன் பெத்து வச்சிருக்கிற ஊர் சுத்திக்கிட்டு ஏய் பொறுப்பா இருக்கான அவன்? என்ன கேள்வி கேட்கிற?
நீ தான் என்னமோ பிடிச்சி வச்சுட்டு எல்லாத்தையும் பிடிச்சி அறுத்து நிமித்தி எடுத்துட்டு வந்துற மாதிரி கொடுக்காம பிடிச்சி வச்சிருக்க. ஒத்த பிள்ளைன்னு செல்லம் கொடுத்தாச்சு, அதுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாச்சு, அதுக்கிட்ட பொறுப்பு ஒப்படைச்சா அது பார்த்துட்டு போகுது. கொடுத்துதான் பாரு. நான் ஒரு தடவை நம்மளே இழுத்து இழுத்து பிடிக்கணும்னா என்ன பண்ண முடியும்? அவன் அவன் பொறுப்பு வரும், எடுத்து கொடுத்து பாரு என்ன நடக்குதுன்னு பாரு. அப்புறம் அவனா தனக்கு தனக்குன்னா எல்லாம் வேலை பார்க்கும். கொடுத்து பாரு ஒரு தடவை. நம்ம
சும்மா நிறுத்து, ரொம்ப பேசக்கூடாதுன்னு பாக்குறேன். நாலு வேற போட்டிருக்கிற அவன்கிட்ட கொடுத்து பாரு கொடுத்து பாருங்கிறிய. பிள்ளையோட திறமையை என்னமோ விட்டு பாருன்னு பழமொழி சொல்லுவாங்க. இவனை பத்தி எனக்கு தெரியாது, உன் மௌனை பத்தி. நீ சொல்றேன்னா அவன்கிட்ட பொறுப்பு கொடுப்பான். ஆனா ஒரு கண்டிஷன், அவங்ககிட்ட இருந்து சாப்பிட மாட்டேன். நீ கொண்டா விட்டியா டவுன் காரி கொடுத்தி, அவ ரொம்ப நாளா காதல் குசு குசு சொல்லிட்டு இருக்கிறா. அத்தை வீட்டுலையும் புருஷன் வீட்டையும் நான் தண்ணி கொடுத்தா போகணும், நான் இருந்து வாழ முடியாதுன்னு தனியா இருப்பேன்னு சொல்றா. புரியுதா? நமக்கு கொட்டா பக்கத்துல இருக்கு, சாமந்தி எடுத்துட்டு வா. நம்ம இருக்கிறத வச்சு குடிப்போம். நம்ம தனியா கஞ்சி கஞ்சி குடிச்சுக்கிட்டு நம்ம படம் பார்ப்போம். அவட்ட வந்து சொல்லி அது சொல்லி என்னன்னு பாரு.
பாரு, நீ வேற திட்டாண்டி படத்துக்கு மண்ணு கொண்டு வந்து போட்டு வச்சிருக்க. பொங்கல் இன்னும் 8 நாள் தான் இருக்கு பொங்கலுக்குன்னு. வருஷம் வேற மச்சின வீட்டுல இருந்து வருஷம் வருதுன்னு வேற சொல்றான். அவன் என்னன்னா இந்த வருஷம் பொங்கலை கேஸ் அடுப்புல தான் வைப்பேங்கிறா. என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல. இதை நினைச்சு ராத்திரி போனா எனக்கு தூக்கம் இல்லை.
நீ என்ன சொல்ற? நீ இல்ல, நீ பாத்துக்கிறது என் தலையில உனக்கு கட்டுற பாத்து கட்டிட்டு வந்தது நீ. என்ன வெப்பட்ட பேலா? நான் ஆளை மெனக்கெட்டு கொண்டாந்து இங்க இருந்து பொங்க வரதுன்னு சொல்லி பொங்கலுக்கு அடுப்புக்கு திட்டாணிகள்னு செம்மண் கொண்டாந்து போட்டு வச்சிருக்கிறேன். வருஷம் வருஷம் பரம்பரை பரம்பரையும் வெளியே வச்சு பொங்க போட்டுறது. வீட்டுக்குள்ள அது கேஸ் அடுப்புல பொங்க வைக்கிறதா என்ன நியாயம் அது? இதெல்லாம் சரி போட்டு வர இதெல்லாம் சொன்னேன் தனி உள்ள வைக்க சொன்னேன். இப்ப நம்ம இருந்தா நம்ம பாட்டு கோடு வெட்டி பொங்க பொங்க போகலாம்ல. அவன் அடுப்புல வைக்கிற போது கேஸ் அடுப்பு வைக்கிற போது ஏதாச்சும் பண்றோம், நமக்கு என்ன?
தங்கச்சி மகளை கட்டலைங்கிறதுக்காக நானா கொண்டு வந்துட்டேங்கிறதுக்காக என் தலையை போட்டு உருட்டுற. நீயாச்சும் மருமகளாச்சும், என் மருமகளையும் மகனையும் கண்டிக்க உனக்கு உரிமை இல்லையா? நீயாச்சும் மருமகனாச்சு. எப்படியோ போ, நான் போறேன். நீ கண்டிச்சாலும் சரி, நீ பொங்கலை வாசல்ல வச்சாலும் சரி, எங்க வச்சாலும் சரி, என் ஒரு தலை இருக்கிறனால தானே உருட்டுறீங்க. நான் போறேன் போ.
என்ன ரொம்ப ரொம்ப ஏத்தவா போற? உன் தலையை விட்டுனா ஜபார், என் தலைக்கு வரைக்கும் இந்த வீட்டு வாசல்ல பொங்க வைக்காம கூட பொங்க வைக்க விட மாட்டேன். இதெல்லாம் கொலையோட தான் பரவாயில்ல, தலையை எடுத்துக்கணும். ஆறாந்தால வரட்டாவன் ஊர் சுத்திக்கிட்டு உருப்படாதவன் சுத்திக்கிட்டு இருக்கிறான். அவனுக்கு புத்திமதி சொல்லி அவனுக்கு நல்லது சொல்லல. வந்துக்கிற மருமக டவுன்ல இருந்து வந்தானா அவனுக்கு சப்போர்ட் பண்றானா.
என்ன பண்ணி என்ன பண்ற?
என்னங்க என்ன பண்றேன்னு கேக்குறீங்க? பொங்க வந்துருச்சு, ஒட்டடை அடிக்கணும், வீடு வாசல்லாம் துடைக்கணும், வேலை இருக்கு. நீங்க மட்டும் காலைல போன நீங்க எங்கேயோ போய் சுத்திட்டு ஆட்டோ எடுத்துட்டு இப்பதான் வந்து என்ன பண்றேன்னு என்னைய சேர்த்து கேக்குறீங்க என்ன பண்றேன்னு.
ஏய் சும்மா நிறுத்துறே. அந்த ஆளு என்னன்னா நான் ஊரு சுத்துறேன் ஊரு சுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. நீ என்னன்னா வீட்டுக்குள்ள வந்து பூராவே இல்ல ஊரு சுத்துறேன் அது இதுன்னு சுத்தி நிக்கிற. நான் வந்து ஆட்டோ ஓட்டி சம்பாரிச்சாதான் உங்களுக்கு நான் சோறு போட முடியும். சும்மா ஒண்ணும் பண்ணி நிக்க முடியாது.
அப்பா என்னன்னா விவசாயம் பண்றேன் விவசாயம் பண்றேன்ட்டு அவருக்கு ஆசை வச்சுக்கிட்டு அவர் திரிஞ்சிட்டு இருக்காரு. நீங்க என்னன்னா ஆட்டோ ஓட்டுறேன் ஆட்டோ ஓட்டுறேன்னு சொல்லிட்டு நீங்க பாட்டுக்கு திரிஞ்சிட்டு இருக்கீங்க. இந்த குடும்பம் யாருனாலதான் ஓடுது, எப்படிதான் போகுது அப்படின்றது தெரியல எனக்கு. என்ன புரிஞ்சுக்க முடியல யாரையுமே. எல்லாரும் ஆளுக்கு ஒண்ணு பேசி திரியுறீங்க.
நான் பட்னியாவை போடுறேன், எல்லா ஜாமானும் வந்து வாங்கிட்டு வந்து கொட்டுறேன்ல. குடும்பம் யாரால ஓடனா என்ன, உனக்கு கொழுக்கட்டை வந்தா போதும்.
உங்க அப்பா என்னன்னா பொழுது போனா பொழுது விடிஞ்சா நான் கோடு வெட்டி தான் பொங்க வைப்பேன், கோடு வெட்டி தான் நான் பொங்க வைக்கணும், இது பாரம்பரியம், இதுதான் முறை அப்படின்னு சொல்லி டெய்லி புலம்பிட்டு ரெண்டு பேருக்குள்ள சண்டை நடந்துட்டே இருக்கும். உங்க அம்மாவுக்கும் உங்க அப்பாவுக்கும். உங்க அம்மா பொண்ணு பார்த்து கட்டிட்டு வந்துட்டாங்க கட்டிட்டு வந்துட்டாங்க டவுன்ல உள்ளவளன்னு சொல்றாரு. நான் டவுன்ல உள்ளவன் கேஸ் அடுப்புல வச்சுதான் பழக்கம், நான் கேஸ் அடுப்புல தான் வைப்பேன். அவர் வேணா எப்போதும் மாதிரி உலக பாரம்பரியம் மாதிரி அது கோடு வெட்டி வைக்கட்டும். அவர்கிட்ட சொல்லுங்க, சும்மா நொய் நொய் நொய்னு பேச வேண்டாம்னு சொல்லுங்க. வீட்டுக்குள்ளே இருக்க முடியல.
என்ன பண்ணணும்னு நினைச்சிட்டு இருக்க நீ? கடைக்கு கத்திக்கிட்டே நிக்கிற நீ. டவுன் இருக்க டவுன் இருக்க டவுன் அப்படின்னு என்னதான் நீ கத்திக்கிட்டு வந்த? கிராமத்தோட ஒத்து போட முதல்ல கத்துக்க நீ. என்ன நீ என்னமோ மம்படியை பிடிச்சி வெட்டுறாப்புல நீ நினைச்சிட்டு இருக்க. அங்க வந்து நிக்க போற, பொங்கல் வைக்க போற. இதை விட உனக்கு என்ன வேலை? கிராமத்தோட ஒத்து போக கத்துக்க நீ.
என்னங்க கோடு வெட்டி அடிக்கிறேன் கோடு வெட்டி அடிக்கிறேன்னா உங்க அப்பா நீங்க உங்க அம்மா எல்லாம் நின்று கோடு வெட்டி வைங்க. நான் என்னுடைய டவுன் பழக்க வழக்கத்துலதான் நான் வந்து வீட்டுக்குள்ள வைப்பேன். இல்ல நீங்க வைக்க கூடாது பொங்க அப்படின்னு சொல்லுங்க, நான் எங்க அப்பா வீட்டுக்கு போயிடுறேன். நீ உங்க அப்பா அம்மாவோட நீங்க கோடு வெட்டி உங்க முறை பிரகாரம் இந்த கிராமத்து பிரகாரம் நீங்க வச்சுக்கோங்க. நான் போறேன், எங்க அப்பா வீட்டுக்கு நான் போறேன்.
நான் சொல்றதை கேளு. நீ ரொம்ப ராங்கா போயிட்டு இருக்க நீ. நான் புள்ள குட்டிகளுக்காக நான் உன்னை பாத்துட்டு இருக்கேன். இல்லைன்னு வச்சுக்க, என்னோட குணம் உனக்கு தெரியாது. ஏன்னா அப்பா வீட்டுக்கு போற அப்பா வீட்டுக்கு போறாங்க. அப்புறம் எதுக்கு நீ கல்யாணத்தை பண்ணிட்டு வந்துட்டு நம்ம புள்ளைய குட்டியை பத்தி வச்சு நிக்கிற? அப்பா வீட்டுக்கு போனா என்ன நடந்துருமாங்க? உனக்கு புருஷன் முக்கியம், அதை மட்டும் ஞாபகத்துல வச்சுக்க. கிராமத்தோட ஒத்து போனா ஒத்து போ.
என்னங்க ரொம்ப தான் மிரட்டிட்டு இருக்கீங்க. நான் போனா போது போனா போது ரெண்டு பிள்ளைங்க இருக்கு நமக்கு, பிள்ளைங்களுக்காண்டி தான் நான் இருந்துட்டு இருக்கேன். சும்மா நீங்களும் உங்க அப்பாவும் வாழ் வாழ்னு கத்திட்டே இருக்கீங்க. அதுக்கெல்லாம் நானும் பயப்பட மாட்டேன், தெரிஞ்சுக்கோங்க.
அடக்கா மாட்டா போல இருக்கு, அடிக்கும் எதுவும் இல்ல. இவ்வளவு தோலை உரிச்சு விட்டு அனுப்புறேன்.
பையன் இந்த பொங்கல் வந்ததும் போதும் பொங்கல் வந்ததுலேயே சும்மா நொய் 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 நொய்னு வம்புழுத்துக்கிட்டே பொங்க வைக்கிறத பத்தியே பேசி பேசிட்டு இருக்காங்க. அப்பாவுக்கு போன் அடிச்சு அப்பா வர சொன்னாதான் கலாய்க்கிட்டு வரும். ஹலோ, அப்பா நான் பொன்னி பேசுறேன், நல்லா இருக்கீங்களா?
அங்க அம்மாலாம் நல்லா இருக்காங்களா? இங்க வீட்டுல தான்பா பொங்க வைக்கிறது வந்து நம்ம அங்க அடுப்புலயே வச்சு பழகிட்டோம். அதை பத்தி பேசணும்னே எங்க அப்பாவும் பிள்ளையும் தவிட்டு நிக்கிறானுங்க. ரெண்டு பேரும் சண்டைக்கு வரானுங்க. நாங்க இங்க என்ன முறையோ, இங்க வந்து வாசல்ல தான் கோடு வெட்டி வைப்பாங்களாம். நம்ம அங்க கேஸ் அடுப்புலயே வச்சு பழகிட்டோம்பா, இங்க அந்த மாதிரி வைக்கணும்னு சொல்லி ஒரே சண்டை நடக்குது. டெய்லி அந்த சண்டை தான் நடக்குது. இப்ப வெளியில தான் வைக்கணுங்கிறாங்க. நான் உள்ள வைக்கணும், நம்ம அங்க செஞ்சது மாதிரி செய்யணும் அப்படிங்கிறேன். ரெண்டு பேரும் முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரே பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்கப்பா. நீங்க வந்து பொங்கலுக்குள்ள அதை வந்து என்னன்னு கேட்டு முடிவு பண்ணி எனக்கு என்னன்னு சொல்லிட்டு போங்க. அதுக்கப்புறம் பொங்கல் வரிசை எடுத்துட்டு வரலாம், ஓகேவா? ஏன்னா இதை முடிவு பண்ணிட்டு அப்புறம் போய் எடுத்துட்டு வாங்க. அப்ப நான் பொறுமையா தான் இருக்கேன். அவங்கதான் வீட்டுல டெய்லி சண்டை போடுறாங்க, வீட்டுக்குள்ளே இருக்க முடியல. இதை பத்தி பேசிக்கிட்டே இருக்கானுங்கப்பா. ரெண்டு பேரும் இதை பத்தி தான் பேசிட்டு இருக்கானுங்க. நீங்க கிளம்பி வந்து இது என்னன்னு ஒரு முடிவு கட்டிட்டு அதுக்கப்புறம் போய் வரிசை எடுத்துட்டு வாங்க. நீங்க கிளம்பி வாங்க ஃபர்ஸ்ட். சரிங்கப்பா, வாங்கப்பா. சரிங்கப்பா, சரிப்பா. சரிங்கப்பா, சரிங்கப்பா.
வாங்கண்ணா வாங்க. என்ன திடீர்னு இந்த பக்கம்?
ஆ ஆ சும்மாப்பா பார்த்துட்டு போங்க.
உட்காருங்க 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 உட்காருங்க. பொன்னே,
சொல்லுங்க.
உங்க அப்பா அண்ணெல்லாம் வந்திருக்காங்க, என்னன்னு போய் கேளு.
அப்படியா? எப்ப வந்தாங்க?
இப்பதான் வந்தாங்க, போய் பாரு என்னன்னு.
அப்பா வாங்க, அண்ணா வாங்க வாங்க.
ம் சரி போ.
அப்பா உள்ள வாங்க.
ஆ
மாமா அண்ணா ஏஞ்சி வாங்க, உள்ள வாங்க. ஏன் வெளில உட்காந்துட்டு இருக்கீங்க? வாங்க உள்ள போலாம்.
இல்லைப்பா பரவாயில்லப்பா, நல்லா காத்தோட்டமா இருக்கு, இங்கே உட்காந்துருக்கோம். என்னப்பா விஷயம் வர சொல்லியிருந்தியா?
என்ன வரப்புல விழுந்தா?
ஆமா தம்பி, வரப்பட போட்டிருந்தேன்,
சரி, மிஸ்ஸஸ் சொல்லிட்டீங்களா கருது இருக்கிறதுக்கு?
சொல்லிட்டேன்.
ஆ
உங்க கழிச்சு கண்ணு பொங்கல் வரேன்னுக்கிறான், ஏதோ இருக்கணும்.
ஆ சரி, வீட்டு வாசல்ல யாரும் நாலஞ்சு பேர் உட்காந்துருக்காங்க. யாருன்னு?
என்னப்பா
வீட்டு வாசல்ல நாலஞ்சு பேர் உட்காந்துருக்காங்களே, யாரு?
ரோட்டு வாசல்லையா?
ஆமா, உங்க வீட்டு வாசல்ல.
எங்கப்பா?
இந்தா.
ஆமா, சம்மந்தி மாதிரி தெரியுது.
அப்படியா, உங்க சம்மந்தியா?
சம்மந்தி மச்சனா யாராவது வந்திருக்காங்க.
சரி வாங்க பார்ப்போம்.
சம்மந்தியே வாங்க வாங்க வாங்க. நல்லா இருக்கல? எப்போ வந்தீங்க?
ஆ.
வாங்க. காப்பி குடிக்கல?
ஆ ஆ வாங்க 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 வாங்க.
சாப்பிட்டோம். நீ என்ன கொடுத்தவளா?
ஆ.
நீங்க.
நான் கீழே உட்காரு. இறங்கு வா, மாப்பிள்ளை, வாங்க. இல்ல மாப்பிள்ளை, நீ வந்த விருந்தாளி நீங்க தான் உட்காரணும்.
உட்காரு, உட்காருங்க, உட்காருங்க.
பரவாயில்ல, வாங்க, உட்காரு, நீ உட்காரு. சுமந்தி, என்ன இது திடீர்னு ஒன்றும் சொல்லாம இல்லாம மாப்பிள்ளை எல்லாம் அழைச்சிக்கிட்டு அவங்க எல்லாம் அழைச்சிட்டு வந்திருக்கிய, என்ன விஷயம்?
அப்புறம் என்ன, நல்லா இருக்கீங்களா? அண்ணன் உளுந்து உங்களை கவனிக்கல, அண்ணன் உளுந்து உதறிட்டு இருந்தாரு. நான் தான் பார்த்து விட்டு இது மாதிரி சம்மந்தி வந்திருக்காங்க வாங்கன்னு அழைச்சிட்டு வந்தேன்.
வாங்க வாங்க, பொங்கல்லாம் வந்துடுச்சா? வருஷம் கொண்டு வந்திருக்கிறா என்ன? சும்மா வெறுங்கையோட வந்திருக்கிறியா என்ன?
உங்களுக்கு வரிசை கொண்டு வரணும் தான் இருந்தேன்.
சரி,
அதுக்குள்ள அவசரமா வர வேண்டிய சூழ்நிலை வர்றாப்புல போயிடுச்சு.
என்ன சம்பந்தி சொல்றிய? நீ சொல்றது ஒன்றும் எனக்கு விளங்கலையே.
என்ன மாமா இன்னும் ஒண்ணும் தெரியாத மாதிரி பேசுறியா? தங்கச்சி போராடிச்சுக்கிட்டே இருக்க பொழுதுனைக்கு நாங்க பொங்கலுக்கு வருஷம் கொண்டு வரோம் இருக்கோம், நீங்க தான் வர வச்சுட்டியா? ஒண்ணும் தெரியாத மாதிரி பேசுறியா?
அண்ணே என்ன அவர் சொல்றது உங்களுக்கு புரியுதா? உங்க வீட்டுல எதுவும் பிரச்சனையா? போன் மேல போன் போட்டுச்சுன்னு சொல்றாங்க, என்னென்ன விஷயம்
அதான் இப்ப தெரியல, என்ன சொல்ல வந்திருக்கான்னு கேட்போம்.
கேளுங்க.
என்ன மூடி மறைச்சு பேசுறீங்க எல்லாரும்? பொங்கல்லாம் வந்துருச்சு, எங்களுக்கு நிறைய வேலையெல்லாம் இருக்கு. நாங்க இங்க வந்து உங்க சண்டை கேட்க வந்திருக்கோமா? என்ன அப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க? என்னதான் நடந்துச்சுன்னு சொல்லுங்க எல்லாரும், ஒரு முடிவு பண்ணிடுவோம்ப்பா.
மறுப்பு தானே, என்ன கொஞ்சம் வேகமா பேசுறிய? சம்மந்தம் வந்தாரு, மாப்பிள்ளை வந்திருக்கிய, என்ன விவரம் கேட்டா ஓப்பனா சொல்லுங்க. என்ன சம்மந்தி, என்ன பிரச்சனை வந்தீங்கப்பா சொல்லுங்க, என்ன இருந்தாலும் பேசிக்குவோம்.
என்ன சம்பந்தி, நம்ம பொண்ணு டவுன்ல வளர்ந்தது, அது வந்து உள்ள வச்சு பழக்கப்பட்டது. அது என்னமோ வாசல்ல வை வாசல்ல வைன்னு அதை போட்டு டார்ச்சர் பண்ணிடல, என்ன பிரச்சனைங்க? அது என்ன அது சொல்லுங்க.
ஓ, இதான் பிரச்சனையா? அண்ணே, நீங்க டவுன்ல புள்ளைய எப்படி வேணாலும் வளர்த்துருக்கலாம், கிராமத்துல கட்டி கொடுத்துருக்கீங்க. இங்க ஊர் வழக்கம் வாசல்ல பொங்க வைக்கிறது தான், புரியுதுங்களா? அங்க எப்படி வேணாலும் இருந்துட்டு போடும், எங்க ஊர் வழக்கப்படி தான் வைக்கணும்.
வெளியில வைங்க, உள்ள வைங்க அப்படிலாம் நீங்க எல்லாம் சொல்லிட்டே இருக்காதீங்க. அப்பா நீங்க என்னப்பா சொல்றீங்க?
ஆண்டு உடனே போன் அடிச்சு உங்க அப்பாவை உன் அண்ணன் தம்பி எல்லாத்தையும் நீ வர வச்சிருக்க. நீ என்ன நினைச்சிட்டு இருக்க? இந்த கூத்தாடி குடும்பம் நினைச்சிட்டு இருக்கியா நீ?
நீங்க கத்துறீங்க, நீங்க சரியா இருந்தா வாழ் வாழ் கத்துறீங்க. நீங்க சரியா இருந்தா நான் ஏன் எங்க அப்பா எங்க அண்ணனுக்கெல்லாம் போன் அடிக்கிறேன்? நான் சொல்லிட்டு இருந்திருப்பேன்ல.
வாயை பாரு வாயை, இதுல இருந்து இது வரைக்கும் வாய் தான் இருக்கு. பேசுற பேச்ச பாரு, பேசுறா பேச்சுன்னு.
என்ன ஆளாளுக்கு வச்சு நீ என்னப்பா கேட்டுட்டு உட்காந்துருக்க? என்ன விளையாடுறீங்களா?
என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க நீ?
சமாதானம்
இங்க இருங்க.
ஏன்னா பொங்கல் எல்லாம் சண்டை போடாதீங்க.
என்ன வம்பு விடுவீங்க?
பொங்கல் அது மாதிரி நல்ல நாள், மகிழ்ச்சியா கொண்டாட வேண்டிய இடத்துல எப்படி இருக்கீங்க?
உட்காருப்பா, உட்காருப்பா.
சண்டை போட வந்திருக்கோம்.
இதெல்லாம் வந்து தீர்த்து விட்டு பேசி விட்டு போங்க.
பேசுறாங்க, என்ன நடக்குன்னு பேசுறாங்க.
சரியா வராது.
எந்திரிச்சோன்னே கை கலப்பு அதெல்லாம் சரியில்லை.
இதான் விஷயமா?
பேச்செல்லாம் ஒண்ணும் சரியில்லை. மச்சான் மாதிரியா பேசுறாரு? தங்கச்சி வாழ வைக்கிற மாதிரியா நீங்க பேசுறீங்க?
இருங்க, சவுண்டா சவுண்டா.
சும்மா இருங்க.
தங்கச்சி எங்க பொங்கல் சொல்றாங்க?
என்னங்க அப்படின்னா கிராமத்தை வளர்க்க வளர்க்கணும் ஒண்ணு கிடையாதா?
நான் பாத்துக்கிறேன்.
பேச்சு எடுத்து வரதா?
பாருங்க.
உட்காருங்க.
அவரை ஆஃப் பண்ணுங்க.
உட்காருங்க.
உங்களை மரியாதை கொடுத்து அவ்வளவுதான்.
உட்காருங்க.
ஆமா,
சும்மா உட்காருங்க, எதிரிட்டுலாம் வர வச்சுக்காதீங்க.
வீடு சண்டை
வழக்கம் என்ன
இல்ல, வீட்டுக்கு வந்தவர்ல என்ன என்னது?
அதெல்லாம் அப்படி பண்ணக்கூடாது, விடுங்க.
அண்ணா வளர்த்துக்க வாங்கண்ணா, பேசி முடிப்போம், உட்காருங்கண்ணா, உட்காருங்க, பேசி முடிப்போம், உட்காருங்க.
அவரு உணர்ச்சி வசப்பட்டாரு.
இதெல்லாம்
தங்கச்சி தங்கச்சின்னு உணர்ச்சி வசப்பட்டாரு, வேற ஒண்ணும் இல்ல.
நீ போங்கப்பா போங்கப்பா. ஒரு நிமிஷம் இருங்க. நான் என்ன சொல்றேன்னா, இவங்க எல்லாம் பேச விட்டோம்னா பிரச்சனை பெருசாயிரும்.
ஆமா, நான் பேசுறோங்க, அதை நான் பேசுறேன்,
அதுதான் நான் சொல்றேன். நீ உட்காருங்க, நீ உட்காருங்க, உட்காருங்கப்பா.
பேசுறோம்.
ஏன் ஆளாளுக்கு சத்தம் போட்டுட்டு இருக்கிறியா? ஏன் நான் இருக்கையில நீ ஏன்டா ஓடுற?
அப்புறம் என்னப்பா, நான் எவ்வளவு நாள் தான் கட்டுக்கிட்டு உட்காந்துருக்குது?
அடா, எனக்கு தெரியாதா நீ செய்யறதுக்கு? மாப்பிள்ள, ஏன் மாப்பிள்ள சத்தம் போடுறியா? என்ன பெரிய பிரச்சனையா?
மாமா நீங்க பெரிய மனுஷன் மாமா, நீங்க ஒரு நியாயத்தை சொல்லிட்டு போங்க.
இப்ப நியாயத்துதான் இப்ப வந்திருக்கிறோம்.
இல்ல ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்துறீங்க, ஒரு குடும்பத்துல எங்க பொங்கல் வைக்கணும்னு பெரியவங்களுக்கு தான் தெரியும், எங்க அப்பாவுக்கு தான் தெரியும்.
இல்ல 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 பேசுக்கோ.
என்ன பேசுறீங்கப்பா?
பொறுமையா பொறுமையா பேசுறோம்.
சம்மந்தி சம்மந்தி சொல்றேன்.
மாமா பேசுற பேச்ச பாத்தீங்களா இல்லையா?
இதுக்குதான் எல்லாருக்கும் நீங்க பேசாம இருங்கண்ணா.
சம்மந்தி
ஆளுக்கு ஆள் பேசினா அது முடிய போறது இல்ல. இதோடைய உள்ள அர்த்தம் என்ன தெரியுமா? இப்பதான் எனக்கு புரியுது. அதாவது நம்ம வந்து வருஷா வருஷம் நம்ம கிராம வழக்கப்படி இந்த சூரிய பொங்கலை வெளியில தான் வச்சு கும்பிடணுங்கிறத நம்ம ஊர் பழக்கம். ஆனா அந்த பொண்ணு இப்ப வந்திருக்கு பாரு கட்டிக்கிட்டு, அதுக்கு தெரியாது. பாரம்பரியம், கலாச்சாரம், பண்பாடு இதுக்கு தெரியணுங்கிறதுக்காக தான் அந்த பொங்கல் வருது. அது மகிழ்ச்சியான பொங்கல். அந்த பொங்கலை வெளியில இருந்து ஓடு வெட்டி திட்டாணி போட்டு சூரியனுக்கு நன்றி சொல்ற விஷயம்தான் இந்த தை திருநாளா பொங்கல் திருநாள். இதை மகிழ்ச்சியோட வரவேற்குங்கிறத வச்சுட்டு இப்ப அந்த பொண்ணு வந்து நகரத்துல இருந்திருக்கலாம். நாம தான் சொல்லி பக்குவப்படுத்தி, அம்மா எங்க ஊரு பழக்கம் இப்படி கோடு வெட்டி தான் நாங்க பொங்க வைக்கணும். சங்கராந்தி பொங்கல்ங்கிறது மகர சங்கராந்தி பொங்கல் அன்னைக்கு ரொம்ப விசேஷமானது. எங்க ஊர்ல 3 நாள் நடக்கும். அந்த பொங்கலை கொண்டாடுறதா நாங்க வந்திருக்கோம் அப்படிங்கிறத அவங்க வந்து புரிஞ்சுக்கல இன்னும். அந்த பொண்ணு இவ்வளவு நாளுக்கு ஒரு வருஷத்துக்குள்ள கல்யாணம் பண்ணியிருந்தாலும் நம்ம ஊர் வழக்கப்படி அது தெரிஞ்சுக்கணும். எல்லாரும் இதை வந்து அந்த பொண்ணுக்கு புரியுறாப்புல நம்ம நடப்போம். இந்த பொங்கலை வரவேற்போம். மகர சங்கராந்தி பொங்கல் நிறைய சிறப்பா இருக்கணுங்கிறது தான் எல்லோருடைய எண்ணமும்.
சரிங்க, நீங்க சொல்றது சரி, இல்ல விவரமா சொல்றீங்க, எல்லாரும் தெரிஞ்ச விஷயம் தான். உங்க பொண்ணு புத்தி சொல்லிவிட்டு சம்மந்தி கிட்ட சொல்லி பொண்ணு புத்தி சொல்லிட்டு வெளியில பொங்க வைக்கிற சொல்லிட்டு போங்க. நடைமுறை மாத்தி சொல்லாதீங்க.
கண்டிப்பா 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 சொல்லுவோம்.
பிரச்சனையே அப்படியே முடிச்சு.
பிரச்சனையை முடிச்சிருவான். அந்த பொண்ணுகிட்ட பக்கமா சொல்றான், கவலைப்படாதே அண்ணா, எடுத்து சொல்லுவோம் வாங்கண்ணா.
இல்லப்பா, நம்ம டவுன்ல நம்ம வாழ்ந்தாலும் கூட நம்ம ஒரு இடத்துல கட்டி கொடுத்தாச்சு. அந்த கிராமத்தினுடைய சூழ்நிலைக்கு தகுந்தாப்புல வாழ கற்றுக்கணும். நம்ம கணவன் என்ன சொல்றாரோ அது கட்டுப்பட்டு வாழ வேண்டியது ஒரு பெண்ணுடைய கடமை. அப்பதான் நம்ம வாழ்க்கையை நல்லா இருக்கும்பா. மாப்பிள்ள, சம்மந்தி, பொண்ணுகிட்ட உங்கள்கிட்ட எல்லாம் தெளிவா சொல்லிட்டேன்.
சொல்லு. சரி
உங்களுக்கு கட்டுப்பட்டு என் பொண்ணு நடக்கும்.
சரி,
எந்த வித கவலையும் படாம பொங்கலை நல்லா சிறப்பா சீரோடு சிறப்போடு செய்யுங்க.
அதான் சம்மந்தி நான் சொன்னேன். என் பேச்ச கேட்டுதான் இவ்வளவு தூரம் வந்து இவ்வளவு பிரச்சனை எல்லாம் இல்ல பாருங்க.
ரைட் ரைட்.
நான் எவ்வளவு சொல்லி பார்த்தேன், அது புரியாம பேசுது.
புரியாம என் பொண்ணு பேசுது. இனிமே என் பொண்ணு உங்களுக்கு கட்டுப்பட்டு நடக்கும்.
பொங்கல் வந்து சிறப்பான எல்லாரும் இந்த வருடம்.
இருந்தாலும்.
நல்ல
மாப்பிள்ள பாஞ்ச பாய இருக்கு பாருங்க. இதோட விட்டு போறத நினைவு அவர் சண்டை வராரு பாருங்க.
பொங்கல் வந்து சிறப்பான பொங்கல், எல்லாருக்கும் சிறப்பான பொங்கல். தெளிவா சொல்லிட்டோம் பாப்பாட்ட.
நம்ம தமிழருடைய பண்பாடு படி ஒரு பெண் ஆணுக்கு கணவனுக்கு கட்டுப்பட்டு வாழ வேண்டும் என்பது மரபு.
சரி
அதுபடி பொண்ணு இருக்க கவலையப்படாது.
சரி சரி இருங்க. உட்காந்து போறீங்க.
நாங்க போய் அண்ணா, நாங்க போய் வருஷம் கொண்டு வர்றோம்.
ஒன்னும் வருத்தம் இல்ல. வச்ச தம்பி வந்து சாப்பிட்டு போலாம்.
பரவாயில்ல பரவாயில்ல,
பரவாயில்ல பரவாயில்ல, போயிட்டு வாங்க.
மாப்பிள என்ன பூச்சியை காட்டிட்டு போ.
மறுநாள் பொங்கல் வரிசை கொண்டு வரோம்னா அப்புறம்
கொஞ்சம்
சரி சந்தோஷமா மாப்பிள.
வந்துடுறோம்.
கொஞ்சம் கொஞ்சம் போங்க.
பொங்கல் வரிசை வந்துடுறோம். பொங்கல் வரிசையோட வந்துடுறோம்.
சிறப்பான பொங்கலுக்கு ஒரு நல்ல வருஷம் கொண்டு வரோம்.
சரி போயிட்டு வாங்க.
வாழ்த்துக்கள்.
நீ சாப்பிடாட்டி எனக்கு வந்து கொண்டு வரணைக்கு ஆடு மாடு கோழி எல்லாம் போட்டு விட்டுறேன்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆடு போடாதீங்க, ஆடு கோழி போடுங்க.
நன்றி, வணக்கம்.
சந்தோஷம் சந்தோஷம்.
சந்தோஷமா இருங்க. இப்படிதான் இருக்கணும் குடும்பம், மகிழ்ச்சியான குடும்பம். பொங்கலுக்கு நல்லா இருக்கணும். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
வாங்க வாங்க.
சரி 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 போயிட்டு வாங்க. பொங்கல் திருநாள் தமிழர் திருநாள். பொங்கல் என்பது கிராமத்திலே வாசலிலே கோடு வெட்டி புதுப்பானை பொங்கலிட்டு மகிழ்ச்சியாய் கொண்டாடுவது பொங்கல். தற்பொழுது காலம் மாறி கணினிமயமாக வந்த பிறகு வீட்டுக்கு வீடு பொங்கலை ஸ்டவ்ல வைக்கிறார்கள். அது தவறு என்பதை சுட்டிக்காட்டுவதாக குறும்படம். அனைவருக்கும் இனிய
பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
பொங்கல் வாழ்த்துக்கள். New year.
Pongal.
நமது vayakkattuppasanga சார்பாக
vayakkattuppasanga சேனல் சார்பாக இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
இனிய பொங்கல்.
பொங்கலோ.